சூப்பரான சுவையான காரசாரமான சூடான சாதத்துக்கு எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். ஆவி பறக்க சூடான சொரக்காய். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த டிஷ் வந்து கண்டிப்பாக சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் கனகலா, welcome to Krishnaveni Amma Samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா சொரக்காய் பொரியல். சப்ஸ்கிரைபர் வந்து அதை போடுங்கம்மா வீடியோவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த சொரக்காய் பொரியல் பண்ண போகிறேன். சப்ஸ்கிரைபர் பேர் என்னன்னா சுரேஷ்குமார். கரெக்டாக? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானல் காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சொரக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து கறி மசால் அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். சொரக்காவிலேயே தண்ணி விடும். அதுலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து அப்படியே மூடி வச்சிட்டா கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. நல்லா காயும் வந்து வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கடலைக்கொட்டை வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் நமக்கு.
சூடான சாதத்துக்கு எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். ஆவி பறக்க சூடான சொரக்காய் பொரியல். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு கண்ணுங்களா. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சூப்பரான சுவையான காரசாரமான சுரக்காய் பொரியல். இந்த டிஷ் வந்து கண்டிப்பாக சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கண்ணுங்களுக்கு எல்லாமே நன்றி. கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நான் வந்து ரெசிபி செய்கிறதுக்கு எனக்கும் வந்து ஆர்வமாக இருக்கும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். பாய்.